கொடைக்கானல் தாண்டிக்குடியில் பதினைந்து வயது சிறுமி கர்ப்பமானதை அடுத்து இளைஞர் போக்சோ வழக்கில் கைது செய்யப்பட்டார். திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் கீழ்மலை கிராமங்களில் தாண்டிக்குடி மலை கிராமம் உள்ளது. இந்த கிராமத்திற்கு அருகே உள்ள சுவாமிமலை கிராமத்தில் வசிப்பவர் கருப்பசாமி. இவர் பழங்குடியினத்தை சேர்ந்தவர் ஆவார். இவர் இதே கிராமத்தை சேர்ந்த தன் வீட்டுக்கு அருகில் வசித்து வரும் பதினைந்து வயது சிறுமியிடம் பழகியதாக சொல்லப்படுகிறது. இதனையடுத்து கடந்த மாதத்தில் மருத்துவத்துறையினர் பரிசோதனை செய்துள்ளனர். இதில் பதினைந்து வயது சிறுமி கர்ப்பமாக இருந்தது தெரியவந்ததை தொடர்ந்து கொடைக்கானல் மகளிர் காவல்துறையினருக்கு தகவல் அளித்தனர். தகவல் அடிப்படையில் மகளிர் காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டதில் பதினைந்து வயது சிறுமி என்றும் விசாரணையில் தெரியவந்ததை தொடர்ந்து போக்சோ வழக்கில் கொடைக்கானல் மகளிர் காவல்துறையினர் கருப்பசாமியை கைது செய்துள்ளனர். இச்சம்பவம் இப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.